ஏய், இந்த பாட்டுக்கு
அப்படியே ஆடிக்கிட்டே போங்க. ஏய், அப்படியே ஓடு, ஓடு, ஓடு. ஏன் கண்ணுக்கு ஒரு நிலவா என்ன பண்ண?
கமிஷனர் இருக்காரு பாப்பா, முதல்ல ஒண்ணு
சீட்டு எடுப்பா.
ஏப்பா, அந்த ரெண்டாம் நம்பர் எடுங்க.
என்னப்பா நம்பரு? ரெண்டாம் நம்பரு. ரெண்டாம் நம்பர் கூட வெளியே இருப்பான். எல்லாரும்
நம்ம தர்த்திரியை
நீ தனியா வச்சு கொண்டு போய். ரெண்டாம் நம்பர் வெளியே இருப்பான். போடா போத வெளியே.
நம்ம தர்த்திரியை எங்க
குன்றின் மேல் ஏறி பன்றின் காலைக்கு மேல் குட்டி.
பாட்டை போட்டுருங்க.
பாட போட்டு கொடுப்பா. தள்ளி தள்ளி வாங்க.
கொஞ்சம் ஓரமா நில்லுங்க. அப்படியே கொஞ்சம் ஓரமா நில்லுங்க.
அந்த பாக்குறவங்க சுத்தி
அடுத்த லிங்கம் என்னது?
ஏ ஏழு நம்பர்.
பூசாரி எங்க இருந்தாலும் கோயிலுக்கு வாங்கப்பா. பூசாரி பூசாரி ஓட்ட பூசாரி கோயிலுக்கு வாங்க, சாமி கும்பிடுறதுக்கு.
DJ Ankara.
மைக்கு புல்ட்டு கேட்க மாட்டேங்குது. அப்படியே தள்ளி நில்லுங்க, அப்படியே.
அப்படியே இருப்பா. ஒருத்தன் அங்கிருந்து தாண்ட கூடாது, இங்கிருந்து தாண்ட கூடாது.
தர்த்திரியை முடிச்சு போய் லிங்கத்தை கொஞ்சம் வெளியேற்றுங்க. எடு, நாலாம் நம்பர் எடுங்க.
நம்பர் எடுப்பா. என்ன எடு? ரெண்டா மூணாம் நம்பர், ரெண்டாம் நம்பர் வெளியே இருப்பான்.
என்னப்பா ரெண்டாம் நம்பர் தான் வருது.
உன் தத்திரியை யாரடா விட?
பாட்டை போட்டு விடுங்க.
பாட போட்டு இருப்பா.
ஓய் ஓய், நீலாம் அவுட் ஆயிட்டீங்களா?
அவுட்
கோயிலுக்கு வாங்க, சாமி கும்பிடுறதுக்கு. அப்படியே பின்னாடி லேடிஸ் தள்ளி நில்லுங்கப்பா.
ரெண்டாவது காலவாரிட்டா.
அப்படியே பாட்டு.
மூணாம் நம்பர் நம்ம எடுத்துடாதீங்க.
ஏய், நல்ல சீட்டா இருங்கப்பா. நல்லா குலுக்கி சரியா குலுக்க மாட்டீங்க நீங்க.
நல்ல நம்பர் பாருங்க.
மூணாம் நம்பர் லிங்கம் வெளியேறா.
மூணாம் நம்பர். ஏய், ஏழு நம்பர் தானடா?
அப்படியே மூணாம் நம்பர் வெளியே. அப்படியே இங்க வாங்க வாங்க, மூணு ஒண்ணு இருக்கு, வாங்க.
மூணாம் நம்பர் வெளியே.
ஏய் ஐயா, அப்படியே தள்ளி நில்லுங்க எல்லாரும்.
பாடு பாப்பா. தள்ளி தள்ளி போங்க.
தள்ளி நில்லுங்க, தள்ளி நில்லுங்க, அப்படியே தள்ளி நில்லுங்க.
நீ எல்லாம் உள்ள சுத்தி இருக்க, உள்ள வாடா.
அப்படியே கிளி நல்லா குலுக்கி இடிச்சுட்டு எடுங்கப்பா.
அப்படியே இந்த கோட்டை நீயும் தண்ணக்கூடாது, அவனும் தண்ணக்கூடாது. என்ன நம்பர்ப்பா?
ஏய் ஒன்னா நம்பர், ஒன்னா நம்பர்.
ஒண்ணு ஒண்ணு நம்பரு.
அப்படியே
இல்லப்பா, யூடியூபர்ல வெளியே இருப்பா.
அதே தனியா நிக்க.
யூடியூபர்ல விளம்பரமா? விளம்பரம்பா.
பாட்டு போட்டு
நான் விட்டு. அப்படியே சுத்து சுத்து சுத்து. தள்ளி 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 போங்க, தள்ளி தள்ளி போங்க.
நம்ம தரிசனியை எங்க வேணாலும் விடாது.
இந்த தலைப்பா முத்துசாமி.
அப்படியே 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 ஒன்னா நம்பர் எடுத்து விடுங்க.
இல்ல, காலையில சாப்பிட்ட செமிக்கல நினைக்கிறேன் முத்துசாமிக்கு. குதிச்சு குதிச்சு ஓடு. என்ன
மூணாம் நம்பர் தம்பி கிட்ட வருப்பா.
மூணாம் மூணாம் நம்பர் வெளியே இருங்க, அப்படியே வாங்க.
அப்படியே போயிருப்பா. என்னப்பா மூணாம் நம்பர், ரெண்டாம் நம்பர், ஒன்னாம் நம்பர், நாலாம்.
பாட்டு போடு. ஆடு ஆடு ஆடுங்கப்பா.
ஆடு ஆடு மாப்பிள மாப்பிள இந்த கப்பு வாங்கணும் மாப்பிள.
மெல்லிய குதிரை மேல ஏறிக்கிட்டு வாங்க போறேன் நம்பிய சிங்காரி சரக்கு.
அப்படியே
அப்படின்னு பாடு. ஏய், என்ன நம்பர்ப்பா? மூணு மூணு மூணாம் நம்பர் வெளியே இருப்பா.
மூணாம் நம்பர் யாரு? ஐயா மாப்பிள, நான் என்ன மாப்பிள?
வச்சா பாட போட்டு விடு. கொஞ்சம் தள்ளி தள்ளி சுத்துதுப்பா.
கோவில் பூசாரி கோயிலுக்கு வாங்க, சாமி கும்பிடுறதுக்கு ஆள் வந்திருக்காங்க. மாமா ஓட்ட மாமா.
சுத்து சுத்து சுத்து, வேகமா சுத்து, வேகமா சுத்து. சாராயம் குடிச்சாக்கா அட சண்டியில தேனாவ.
அப்படியே இருப்பாட்டு எடு. நாலாம் நம்பர் எடுத்து விடணும் பாப்பா.
அப்படியே பாட்டு.
இரு,
ஏப்பா மூணாம் நம்பர் வெளியே இருப்பா.
மூணாம் நம்பர் அவுட்டு. சந்திர மாப்பிள, நீ கப்பு வாங்கணும்னு நினைச்சா நீ காலையில இருந்து வீட்டுல இருக்க கப்பு எடுத்துட்டு வந்துறியா?
சுத்துப்பா. சுத்துப்பா. சுத்து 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 சுத்து.
ஓடு ஓடு ஓடு.
சுத்து சுத்து. அட
லிங்கா உன் பையன் வாங்கிட்டு
வேமா பெருத்தா வேமா போ.
மாப்பிள நல்லா குளிக்க விட்டு எடுங்க.
அப்படியே இல்லை, அப்படியே இல்லை.
அப்படியே நில்லு.
என்ன பாசிட்டு?
என்ன சீட்டு எடு? எடு. மூணா நம்பரா ரெண்டா நம்பரா?
2 2 3 3 அவுட்டு.
பெருத்த வெளியே. மூணா? ஐயப்பா, சின்ன பையன் ஆசை ஆசையா நின்றானப்பா.
கழித்து விடுப்பா.
சுத்த விடு, சுத்த விடு, சுத்து சுத்து.
ஒரு சுத்து சுத்து, ஒரு 10 நிமிஷம் சுத்தட்டும். சுத்த வேகமா ஓடு.
நான் விட்டெறிஞ்ச சல்லிய ஊசிக்கிட்ட மில்லிய குதிரை மேல ஏறி போய் வாங்க போற டில்லிய சிங்கார.
ரொம்ப எனக்கு நல்ல
என்னப்பா அவுட்டா நீ? அப்ப சீட் எடுக்கிறோம். மூணு இல்ல. இன்னொரு ரவுண்டு.
ஏய், இரு, இரு, இன்னொரு சீட் எடு.
இன்னொரு சீட் எடு.
எடு. நாலாம் நம்பர் ஐயா.
நாலாம் நம்பர் போச்சா? அடுத்து என்ன ஓட்டுனாப்ல?